Welcome to Tharnika angel channel. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். என்னோடய வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்திக்கான வழிபாடு முறைகளை பற்றி தான் நாம் வந்து இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அனுமன் ஜெயந்தி வந்து மார்கழி மாதம் அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடி வர நாளன்று தான் அனுமன் ஜெயந்தி வந்து எல்லா கோவில்களையும் வைணவ முறைப்படி சிறப்பாக வந்து கொண்டாடுறாங்க. ஆஞ்சநேயர் ஜெயந்தி அன்று வந்து பார்த்திங்கன்னா அனுமருக்கு வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம் போன்ற நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்யணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் இருந்தால் ஸ்ரீராம ஜெயம் என்றுட்டு எழுதி நம்ம வந்து மாலையாக கட்டி நம்ம ஆஞ்சநேயருக்கு வந்து போடலாம். அதுலேயும் ரொம்ப சிறப்பு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு. வெண்ணெய் காப்பு வந்து பார்த்திங்கன்னா அனுமன் ஜெயந்தி எல்லா கோவில்களிலுமே வந்து செய்வாங்க. நாம் வந்து விருப்பப்பட்டு வெண்ணெயை வந்து நம்ம அனுமன் கோவிலுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். நம்மளோட வெண்ணெயும் சேர்த்து வந்து அவங்க வந்து அந்த அலங்காரத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது. எவர் ஒருவர் பக்தியுடன் ஸ்ரீராம நாமத்தை சொல்கிறார்களோ அவங்களுக்கு வந்து சனியோட தாக்கம் வந்து ஏற்படாமல் நம்ம அனுமன் வந்து தடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சனி பகவான் கிட்ட அனுமன் வந்து வாங்கி வந்த வரம் வந்து என்ன வந்து ஸ்ரீராமன் நாமத்தை என்னோட என்னை வந்து பக்தியோட யா எவர் ஒருவர் வணங்குறாங்களோ அவங்கள வந்து நீ வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் வாங்கியிருக்காரு. அனுமனுக்கும் வந்து சனி வந்து பிடிக்கல. அதனால் அவர் வந்து சனியோட பார்வையிலேருந்து தப்பிச்சிட்டாரு. அவரை வந்து நாம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த நாமத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து சனியோட தாக்கம் இல்லாமல் நம்ம வந்து சனியோட பார்வையிலேருந்து பாதிப்புலேருந்து தடுக்கப்படலாம். ஜெயந்தி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு திங்கக்கிழமை வருதுங்க. அன்னைக்கு வந்து நம்ம கோவில்களுக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்சது வடை மாலை, வெண்ணெய், வெற்றிலை மாலை, துளசி மாலை இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டில் வந்து நம்ம வழிபாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க அனுமன் படத்துக்கோ இல்லை சிலைக்கோ வந்து நம்ம வந்து வெண்ணெயை வந்து தடவி விடலாம். அந்த வால் பகுதியில் வந்து வெண்ணெயை வந்து தடவலாம். வெண்ணெயும் கொஞ்சோண்டு செந்தூரத்தையும் ரெண்டுத்தையுமே கலந்து அந்த படத்துக்கு மேலே வந்து பூசி விடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வெத்திலை வெத்தலை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வெத்திலையில் கொஞ்சமாக செந்தூரம் செந்தூரம் வந்து இப்போ எல்லா வீட்லேயுமே நம்ம வந்து வாங்கி நம்ம நெத்தியிலே வச்சுக்கிறோம். அந்த செந்தூரத்தை கொஞ்சமாக வெத்தலை மேலே வச்சு அதை வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பூஜை ரூம்லேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த தினமும் நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெத்தியில் வந்து வச்சுக்கிட்டு வரலாம். அது வந்து ரொம்ப நல்லது. நம்ம அனுமன் வந்து நம்ம கூடவே இருப்பார், நம்மளுக்கு வெற்றியை மட்டுமே கொடுப்பாரு.
நம்ம பக்தியாக அனுமனை வந்து வணங்கும் போது நம்மளுக்கு உண்டான பயம், அதாவது நமக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு பயம் பதற்றம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு நம்ம ரெகுலராக ஆஞ்சநேயர் வந்து வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே எப்போவுமே நினச்சிட்டு இருங்க. நம்மளுக்கு உண்டான பயத்தை வந்து போக்கி வைப்பார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு சக்தியையும் வந்து அனுமன் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்மளுக்கே தெரியும். நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டில் தொடர்ந்து நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. இல்லை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒவ்வொரு பேப்பர்லேயும் எழுதி அதை வந்து மாலையாக கட்டி நம்ம அனுமனுக்கு வந்து மாலையாக கட்டி சாத்துங்க. வார வாரம் வந்து சனிக்கிழமையில் வெற்றிலை மாலை வெற்றிலை மாலையை வந்து வாங்கி அதை வந்து நூலில் கட்டி மாலையாக வந்து போடுங்க. எல்லாமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை தேங்காய் மட்டை தேங்காய் வந்து வாங்கிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்குது, இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மட்டை தேங்காவை எடுத்துகிட்டு போயிட்டு அனுமன் கோவிலில் வந்து கட்டிட்டு வாங்க. அது வந்து நம்மளுக்கு கூடிய விரைவில் அந்த வேண்டுதல் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறமா கண் திஷ்டி ஏதாவது இருக்குன்னா நீங்கள் வந்து நம்ம வந்து காலில் கழுத்தில் வந்து கருப்பு கயிறு வந்து கட்டுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையில் ராகு காலம் பத்தரை பன்னெண்டு அந்த டைமில் வந்து போயிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு அந்த நம்ம கட்டக்கூடிய கருப்பு கயிறை நம்ம ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து நம்ம கையிலையோ இல்லை கால்லையோ கட்டினோம்னா நமக்கு வந்து கண் திருஷ்டி திருஷ்டி அது மாதிரிலாம் வந்து போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அனுமனை பற்றி வழிபாடுகளும் சிறப்புகளும் நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இதை மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே அனுமன் கோவிலுக்கு போனீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி செய்யுங்க எல்லாத்தையுமே. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இதை மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு மாற்றங்கள் வந்து மாறும். எ எப்போவுமே ஒரு இப்படியே நம்ம இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளுக்கு ஒரு மாற்றம் வந்து நம்மளுக்கே தெரியும். நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையாக செய்யணும். எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. இது எனக்கு நடக்கும், இது நடக்கணும், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமிக்கிட்ட நம்ம கேட்கணும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஆசை கிடையாது, நியாயமான ஆசைகள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு. என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.